வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இறை தமிழை இசைத்தமிழாய் இயல் தமிழாய் நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஆத்தங்குடியை சேர்ந்த திரு சூனாப்பானா சுப்பிரமணியன் அவர்கள் ஒன்றாம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா சாமி பொன் ஐயப்பா ஐயனே பொன் ஐயப்பா சாமியே சரணம் சரணம் பொன் ஐயப்பா இரண்டாம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா சாமி பொன் ஐயப்பா ஐயனே பொன் ஐயப்பா சாமியே சரணம் சரணம் பொன் ஐயப்பா மூன்றாம் திருப்பதி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன் ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா நான்காம் திருப்பதி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன் ஐயப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா ஐந்தாம் திருப்பதி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா ஆறாம் திருப்பதி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா ஏழாம் திருப்பதி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா எட்டாம் திருப்பதி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா ஒன்பதாம் திருப்பதி சரணம் பொண்ணப்பா சுவாமி பொண்ணய்யப்பா ஐயனே பொண்ணையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா பத்தாம் திருப்பதி சரணம் பொண்ணையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொண்ணையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொண்ணையப்பா பதினொன்றாம் திருப்பதி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொண்ணையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொண்ணயப்பா பன்னிரெண்டாம் தேதுப்பதி சரணம் பொன் ஐயப்பா சுவாமி பொன் ஐயப்பா ஐயனே பொன் ஐயப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன் ஐயப்பா பதிமூன்றாம் தேதிப்பதி சரணம் பொன் ஐயப்பா சுவாமி பொன் ஐயப்பா ஐயனே பொன் ஐயப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன் ஐயப்பா பதினான்காம் சரணம் பொன் ஐயப்பா சுவாமி பொன் ஐயப்பா ஐயனே பொன் ஐயப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன் ஐயப்பா பதினைந்தாம் தேருப்பாதி சரணம் பொன் ஐயப்பா சுவாமி பொன் ஐயப்பா ஐயனே பொன் ஐயப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா பாதினாலாம் தேருப்பாதி சரணம் பொன் ஐயப்பா சுவாமி பொன் ஐயய்யப்பா ஐயனே பொன் ஐயப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா பதினேழாம் தேருப்பாதி சரணம் பொன் ஐயப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன் ஐயப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா பாதி நெட்டாம் சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயப்பா ஐயனே சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா திருப்பதி தேது பாதி நெட்டும் சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன் ஐயப்பா ஐயனே சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா ஐயப்பா சுவாமியே சரணமயப்பா நன்றி வாழ்க வளத்துடன் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்